எல்லா பூனை பெற்றோர்களுக்கும் வணக்கம். உங்கள் வாழ்வில் இந்த காட்சி நிச்சயம் நடந்திருக்கும். அமைதியான ஒரு மதியம். நீங்கள் சோஃபாவில் அமர்ந்திருக்கிறீர்கள். உங்கள் வீட்டு மகாராஜா அல்லது மகாராணி ஜன்னல் ஓரத்தில் முழு கவனத்துடன் அமர்ந்திருக்கிறார். வெளியே சில அப்பாவியான பறவைகள் விளையாடிக் கொண்டிருக்கின்றன. திடீரென்று உங்கள் பூனையிடமிருந்து ஒரு விசித்திரமான சத்தம், கிகிகி, எக் எக் எக். இந்த சத்தத்தை கேட்டதும் உங்கள் முதல் எண்ணம் என்னவாக இருந்தது? என்னடா இது, என் பூனைக்கு திடீர்னு என்ன ஆச்சு? அதுக்கு உடம்பு சரியில்லையா? இல்லனா அது பறவைகளோட மொழியில பேச முயற்சி பண்ணுதா? இல்ல நம்ம பூனை பிரேக் டவுன் ஆகிடுச்சான்னு நீங்க யோசிச்சதுண்டா? கவலைப்படாதீங்க, உங்க பூனைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த விசித்திரமான சத்தத்திற்கு பின்னால் ஒரு பெரிய ரகசியமே இருக்கு. அது ஒரு வேடிக்கையான, ஆழமான மற்றும் அதன் வேட்டை குணத்தோடு சம்பந்தப்பட்ட ஒரு ரகசியம். இன்னைக்கு நாம அந்த ரகசியத்தை தான் உடைக்கப் போறோம். ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்க வீட்டு குட்டி ரவுடியோட பேரை கமெண்ட்ல சொல்லுங்க, பார்க்கலாம் யாரோட பூனை அதிகமா இப்படி சத்தம் போடுதுன்னு. இந்த கிகிகி சத்தத்தின் ரகசியத்தை தெரிந்து கொள்வதற்கு முன் நாம் ஒரு முக்கியமான விஷயத்தை நினைவில் கொள்ள வேண்டும். நமது பூனைகள் மெத்தையில் படுத்துக்கொண்டு பஞ்சு மிட்டாய் போல அழகாகத் தெரிந்தாலும் அவற்றின் உள்ளே ஒரு சிறிய சிங்கம் அல்லது புலி உறங்கிக் கொண்டிருக்கிறது. ஆமாம், அவை பிறவியிலேயே வேட்டைக்காரர்கள். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மனிதர்களுடன் வாழ்ந்து வந்தாலும் அவற்றின் டிஎன்ஏவில் வேட்டையாடும் குணம் ஆழமாக பதிந்துள்ளது. அவை வீட்டில் வளர்க்கப்பட்டாலும் அவற்றின் உள்ளுணர்வுகள் இன்னும் காடுகளில் வாழ்வது போலவே இருக்கின்றன. ஒரு நாளைக்கு பதினாறு முதல் இருபது மணி நேரம் தூங்குவது, நாம் கொடுக்கும் உணவை சாப்பிடுவது, திடீரென்று நடுராத்திரியில் நம் மீது ஏறி ஓடுவது போன்றவை நமக்கு சாதாரணமாகத் தோன்றலாம். ஆனால் இவையெல்லாமே அவற்றின் வேட்டையாடும் வாழ்க்கை முறைக்குத் தேவையான ஆற்றலைச் சேமிக்கும் வழிகள்தான். அந்த வேட்டை குணத்தின் ஒரு முக்கியமான மற்றும் சுவாரஸ்யமான வெளிப்பாடுதான் இந்த விசித்திரமான சத்தம். எனவே இந்த சத்தத்தை நாம் வெறும் வேடிக்கையான ஒலியாக பார்க்காமல் அதன் பரிணாம முக்கியத்துவத்துடன் பார்க்க வேண்டும். முதலில் இந்த விசித்திரமான சத்தத்திற்கு ஒரு பெயர் இருக்கிறதா என்று பார்ப்போம். பொதுவாக பூனை உரிமையாளர்கள் இதை கிகிகி சத்தம், கெக்கெக்கே சத்தம் அல்லது எக் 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 என்று பலவிதமாக அழைக்கிறார்கள். ஆனால் விலங்கு நடத்தை ஆய்வாளர்கள் இதற்கு சில அதிகாரப்பூர்வ பெயர்களை வைத்துள்ளனர். ஆங்கிலத்தில் இதை சாட்டரிங் அல்லது சிர்பிங் என்று அழைக்கிறார்கள். தமிழில் இதை கீச்சிடுதல் அல்லது பல் கிட்டுதல் என்று சொல்லலாம். இது ஒரு தனித்துவமான ஒலி. இது பூனைகள் பொதுவாக எழுப்பும் மியாவ் என்றோ கோபத்தில் எழுப்பும் சத்தத்ஸ் என்றோ அல்லது மகிழ்ச்சியில் எழுப்பும் பர் என்றோ இருக்காது. இது ஒரு வேகமான தாள கதியுடன் கூடிய பற்களை லேசாக தட்டுவது போன்ற ஒரு ஒலி. இந்த ஒலியை உருவாக்கும் போது அவற்றின் தாடைகள் மிக வேகமாக மேலும் கீழுமாக அசைவதையும் உதடுகள் அதிர்வதையும் நீங்கள் கவனிக்கலாம். இது பார்ப்பதற்கு மிகவும் வேடிக்கையாக இருக்கும். சில சமயங்களில் பூனை ஏதோ பேச முயற்சிப்பது போலவும் ஆனால் வார்த்தைகள் வராமல் தடுமாறுவது போலவும் தோன்றும். இந்த ஒலி பூனைகள் தங்களுக்குள் பேசிக்கொள்ளும் மொழியின் ஒரு பகுதியா அல்லது இது ஒரு தன்னிச்சையான செயலா என்பதுதான் இன்று நாம் ஆராயப்போகும் மில்லியன் டாலர் கேள்வி. இந்த சத்தத்திற்கான முதல் மற்றும் மிகவும் பொதுவான கோட்பாடு மிகுந்த உற்சாகம். இதை எளிமையாக புரிந்து கொள்ள நம்மையே ஒரு உதாரணமாக எடுத்துக்கொள்வோம். நமக்கு மிகவும் பிடித்த ஒரு உணவுப் பொருள் நம் கண்முன்னே இருக்கிறது. ஆனால் அதை நம்மால் உடனே சாப்பிட முடியாது. அப்போது நம் வாயில் எச்சில் ஊறுவது போல பூனைகளுக்கு அவற்றின் இரை கண்முன்னே தெரியும் போது அவற்றின் உள்ளுணர்வுகள் உச்சக்கட்ட உற்சாகத்தை அடைகின்றன. ஜன்னலுக்கு வெளியே ஒரு சிறிய பறவை அல்லது ஒரு அணில் துள்ளி குதிப்பதை பார்க்கும்போது பூனையின் மூளையில் உள்ள வேட்டை மையம் தூண்டப்படுகிறது. ஆஹா, இரை என்ற எண்ணம் அதன் மனதில் ஓடுகிறது. அந்த உற்சாகத்தின் அலை அதன் உடல் முழுவதும் பரவுகிறது. ஆனால் அந்த இரையை அடைய முடியாத நிலையில் அந்த உற்சாகத்தை எப்படி வெளிப்படுத்துவது என்று தெரியாமல் அது இந்த விசித்திரமான கிகிகி சத்தத்தை எழுப்புகிறது. இது ஒரு வகையில் பிடிச்சிட்டேன் பிடிச்சிட்டேன் என்று மனதிற்குள் சொல்லிக்கொள்ளும் ஒரு கொண்டாட்டத்தின் ஒலி. அந்த சத்தத்துடன் அதன் வால் வேகமாக ஆடுவதையும் கண்கள் அகல விரிவதையும் நீங்கள் கவனித்தால் அது எவ்வளவு உற்சாகமாக இருக்கிறது என்பதை நீங்களே புரிந்து கொள்ளலாம். இது கிட்டத்தட்ட ஒரு குழந்தை தனக்கு பிடித்த விளையாட்டுப் பொருளை பார்த்தவுடன் துள்ளிக் குதிப்பது போன்ற ஒரு செயல். இரண்டாவது முக்கியமான கோட்பாடு உற்சாகத்திற்கு நேர்மாறானது விரக்தி. ஆம், உங்கள் பூனை உற்சாகத்தில் மட்டுமல்ல விரக்தியிலும் இப்படி சத்தம் போடலாம். கற்பனை செய்து பாருங்கள், உங்கள் பூனை ஒரு சிறந்த வேட்டைக்காரன். அதன் மூதாதையர்கள் காடுகளில் இரையை துரத்திப் பிடித்து வாழ்ந்தவர்கள். அந்த குணம் இப்போதும் அதன் இரத்தத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஜன்னல் வழியாக அது ஒரு பறவையை பார்க்கிறது. அதன் மூளையில் உள்ள அனைத்து வேட்டை உள்ளுணர்வுகளும் ஒரே நேரத்தில் செயல்படத் தொடங்குகின்றன. பதுங்குவது, பாய்வது, பிடிப்பது போன்ற அனைத்து திட்டங்களும் அதன் மனதில் மின்னல் வேகத்தில் ஓடுகின்றன. ஆனால் அதன் முன்னே ஒரு தடையாக இருக்கிறது, அந்த கண்ணாடி ஜன்னல். அதனால் அந்த இரையை அடைய முடியவில்லை. இந்த நிலை அதற்கு தீவிரமான விரக்தியையும் ஏமாற்றத்தையும் ஏற்படுத்துகிறது. சே, கண்முன்னே இரை இருக்கு, ஆனா ஒன்னும் பண்ண முடியலையே என்ற கோபமும் இயலாமையும் கலந்த ஒரு உணர்ச்சிதான் இந்த கிகிகி சத்தமாக வெளிப்படுகிறது.
இது ஒரு கால்பந்து ரசிகர் தன் அணி கோல் அடிக்க வேண்டிய ஒரு சுலபமான வாய்ப்பை தவறவிடும்போது தலையில் அடித்துக்கொண்டு கத்துவது போன்றது. அந்த அடக்கப்பட்ட ஆற்றல், அந்த வேட்டையாடத் துடிக்கும் வெறி, வேறு வழியில்லாமல் இந்த விசித்திரமான தாடை அசைவுகளாகவும் ஒலியாகவும் வெளிப்படுகிறது. இப்போது நாம் ஒரு மிக முக்கியமான மற்றும் அறிவியல் பூர்வமான கோட்பாட்டிற்கு வருவோம். இது கொல்லும் கடிக்கான ஒத்திகை, கில்லிங் பைட் ரிஹர்சல் என்று அழைக்கப்படுகிறது. இது கேட்பதற்கு கொஞ்சம் பயமாக இருந்தாலும் இதுதான் மிகவும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட விளக்கங்களில் ஒன்றாகும். பூனைகள், குறிப்பாக காட்டுப் பூனைகள், தங்கள் இரையை பிடித்தவுடன் அதை விரைவாகக் கொல்வதற்கு ஒரு குறிப்பிட்ட முறையை கையாளுகின்றன. அவை இரையின் கழுத்தின் பின்புறத்தில், அதாவது கழுத்து எலும்புகள் சந்திக்கும் இடத்தில் மிகத் துல்லியமாக கடிக்கும். இந்த கடி இரையின் தண்டுவடத்தை உடனடியாக துண்டித்து அதை நொடிப்பொழுதில் செயலிழக்கச் செய்துவிடும். இந்த நுட்பத்திற்கு அதிக துல்லியமும் வேகமும் தேவை. எனவே நமது வீட்டுப் பூனைகள் இரையை பார்க்கும்போது இந்த கொல்லும் கடியை போடுவதற்கான தசை இயக்கங்களை தன்னிச்சையாக ஒத்திகை பார்க்கின்றன. அவற்றின் தாடைகள் மிக வேகமாக மேலும் கீழும் அசைவது அந்த கடிக்கும் இயக்கத்தின் ஒரு பிரதிபலிப்பாகும். அந்த கிகிகி சத்தம் என்பது இந்த வேகமான தாடை இயக்கத்தின் போது ஏற்படும் ஒரு துணை விளைவுதான். இது ஒரு கிரிக்கெட் வீரர் பந்தை எதிர்கொள்வதற்கு முன்பு பேட்டை வைத்து ஷேடோ பயிற்சி செய்வது போன்றது. பூனை தன் இரையை மனக்கண்ணில் பிடித்து அந்த கொல்லும் கடிக்கான பயிற்சியை மேற்கொள்கிறது. இது அதன் உள்ளுணர்வில் ஆழமாக பதிந்துள்ள ஒரு செயல். அந்த கொல்லும் கடி கோட்பாட்டை இன்னும் கொஞ்சம் ஆழமாக பார்ப்போம். பூனையின் தாடை அமைப்பு மிகவும் விசேஷமானது. அதன் தசைகள் மிக வேகமாக சுருங்கி விரியும் தன்மை கொண்டவை. இரையின் கழுத்தில் கடிக்கும்போது அவை தங்கள் தாடைகளை மிக வேகமாக பலமுறை அசைத்து தண்டுவடம் துண்டிக்கப்படுவதை உறுதி செய்கின்றன. இந்த இயக்கத்திற்கு தாடை தசைகளின் துல்லியமான ஒருங்கிணைப்பு மிகவும் அவசியம். நமது வீட்டு பூனை ஜன்னல் ஓரத்தில் அமர்ந்து பறவையை பார்க்கும்போது அதன் மூளை அதன் தாடை தசைகளுக்கு இந்த இயக்கத்தைச் செய்யுமாறு சமிக்ஞைகளை அனுப்புகிறது. இது ஒரு அனிச்சை செயல், ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன் போன்றது. அந்த இயக்கத்திற்கான தசை நினைவகம், மசில் மெமரி தூண்டப்படுகிறது. பூனை உண்மையில் எதையும் கடிக்கவில்லை என்றாலும் அந்த தசைகள் சுருங்கி விரிகின்றன. அந்த வேகமான இயக்கத்தின் போது பற்கள் லேசாக ஒன்றோடொன்று உரசும் போதும் வாயிலிருந்து காற்று வேகமாக வெளியேறும் போதும் தான் அந்த கிகிகி அல்லது எக் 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 என்ற ஒலி உருவாகிறது.
இது வெறும் ஒலி மட்டுமல்ல, அது ஒரு சிக்கலான நரம்பியல் மற்றும் தசை இயக்கத்தின் வெளிப்பாடு. இது பூனைகளின் வேட்டைத்திறன் எவ்வளவு நுட்பமானது மற்றும் அதன் மரபணுக்களில் எவ்வளவு ஆழமாக பதிந்துள்ளது என்பதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. சரி, இந்த விசித்திரமான சத்தம் பறவைகளை பார்க்கும்போது மட்டும்தான் வருமா, அல்லது வேறு விலங்குகளை பார்க்கும்போதும் வருமா? இது ஒரு அருமையான கேள்வி. பெரும்பாலான பூனை உரிமையாளர்கள் தங்கள் பூனைகள் பறவைகளை பார்க்கும்போதுதான் இப்படி சத்தம் போடுவதாக கூறுகிறார்கள். இதற்கு காரணம் பறவைகள் சிறியதாகவும் வேகமாகவும் நகரக்கூடியவை என்பதாலும் அவை பூனைகளின் பொதுவான இரையாக இருப்பதாலும் இருக்கலாம். ஆனால் இந்த நடத்தை பறவைகளுக்கு மட்டும் உரியதல்ல. சில பூனைகள் ஜன்னல் வழியாக அணில்கள் ஓடுவதை பார்க்கும்போதும், பல்லிகள் சுவரில் ஊர்வதை பார்க்கும்போதும், ஏன் சில சமயங்களில் பெரிய பூச்சிகள் பறப்பதை பார்க்கும்போதும் கூட இந்த கிகிகி சத்தத்தை எழுப்பும். சில பூனைகள் லேசர் புள்ளியை லேசர் பாயிண்டர் துரத்தும் போது கூட இந்த சத்தத்தை எழுப்புவதுண்டு. இதன் மூலம் நமக்கு என்ன தெரிகிறதென்றால், இந்த நடத்தை ஒரு குறிப்பிட்ட விலங்குடன் தொடர்புடையது அல்ல. மாறாக பிடிக்க முடியாத் அல்லது அடைய முடியாத் எந்த ஒரு சிறிய வேகமாக நகரக்கூடிய இரையை பார்க்கும்போதும் இந்த உள்ளுணர்வு தூண்டப்படலாம். அது பூனையின் டிஆர் ஸ்டிலூ ஒரு சாத்தியமான இரையாக இருக்க வேண்டும், அவ்வளவுதான். எனவே உங்கள் பூனை எதை பார்த்து இந்த சத்தம் எழுப்புகிறது என்பதை கவனிப்பது அதன் வேட்டை உள்ளுணர்வுகளைப் பற்றி மேலும் தெரிந்து கொள்ள உதவும். நமது செல்லப் பூனைகள்தான் இப்படி விசித்திரமாக சத்தம் போடுகின்றனவா, அல்லது அவற்றின் பெரிய காட்டு உறவினர்களான சிங்கங்கள், புலிகள் கூட இப்படி சத்தம் போடுமா? இது ஒரு சுவாரஸ்யமான கேள்வி. பொதுவாக சிங்கம், புலி, சிறுத்தை போன்ற பெரிய பூனைகள் இந்த கிகிகி சத்தத்தை எழுப்புவதில்லை. அவற்றின் வேட்டை முறைகளும் அவை எழுப்பும் ஒலிகளும் வேறுபட்டவை. ஆனால் சிவிங்கி புலி, சீட்டா போன்ற சில காட்டுப் பூனைகள் கிட்டத்தட்ட இதே போன்ற ஒலியை எழுப்புவதாக ஆய்வாளர்கள் கண்டறிந்துள்ளனர். சிவிங்கி புலிகள் பறவைகளைப் போன்ற கீச்சொலிகளை எழுப்பும் தன்மை கொண்டவை. மேலும் மார்கே மார்காய் எனப்படும் தென் அமெரிக்காவைச் சேர்ந்த ஒரு சிறிய காட்டுப் பூனை தாங்கள் வேட்டையாட விரும்பும் குரங்குகளின் ஒலியைப் போலவே என்கேஎல் செய்து அவற்றை ஏமாற்றுவதாக கூறப்படுகிறது. நமது வீட்டுப் பூனைகளின் இந்த கிகிகி சத்தம் அவற்றின் மூதாதையர்களிடமிருந்து வந்த ஒரு பழங்கால உள்ளுணர்வின் எச்சமாக இருக்கலாம். மில்லியன் கணக்கான ஆண்டுகளாக இந்த உள்ளுணர்வுகள் அவற்றின் பக்காவுக்கு உதவியுள்ளன. வீட்டில் பாதுகாப்பாக வளர்ந்தாலும் அந்த பழங்கால மென்பொருள், ஏன்ஷியன்ட் சாஃப்ட்வேர், இன்னும் அவற்றின் மூளையில் இயங்கிக் கொண்டுதான் இருக்கிறது. இது பரிணாம வளர்ச்சியின் ஒரு அழகான மற்றும் வேடிக்கையான எடுத்துக்காட்டு.
இப்போது நாம் சில தவறான நம்பிக்கைகளை உடைப்போம். பூனை உரிமையாளர்கள் மத்தியில் பரவலாக இருக்கும் ஒரு கட்டுக்கதை, என் பூனை பறவைகளின் ஒலியைப் போல என்கேஎல் செய்ய முயற்சிக்கிறது அல்லது பறவைகளுடன் பேச முயற்சிக்கிறது என்பதுதான். இது கேட்பதற்கு மிகவும் அழகாகவும் கற்பனையாகவும் இருந்தாலும் இதற்கு எந்த அறிவியல் ஆதாரமும் இல்லை. பூனைகள் மிகவும் புத்திசாலியானவை, ஆனால் அவை பொதுவாக மற்ற உயிரினங்களின் ஒலிகளைப் போல மிமிக்ரி செய்வதில்லை. இந்த கிகிகி சத்தம் பறவைகளின் கீச்சொலியில் இருந்து முற்றிலும் வேறுபட்டது. இது பூனையின் தாடை மற்றும் தொண்டை தசைகளின் ஒரு தனித்துவமான இயக்கத்தால் உருவாக்கப்படுகிறது. பூனை பறவையை ஏமாற்றுவதற்காகவோ அல்லது அதனுடன் நட்பு பாராட்டவோ இந்த ஒலியை எழுப்புவதில்லை. மாறாக அது தன் வேட்டை உள்ளுணர்வின் ஒரு பகுதியாக தன்னிச்சையாக இந்த ஒலியை எழுப்புகிறது. அது ஒரு உரையாடல் அல்ல, அது ஒரு உள்ளுணர்வு. எனவே அடுத்த முறை உங்கள் பூனை இப்படி சத்தம் போடும்போது அது பறவைகளுக்கு ஹாய் சொல்கிறது என்று நினைத்துக் கொள்ளாதீர்கள். அது மனதிற்குள் நீ மட்டும் என் கையில கிடைச்ச என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது என்பதே உண்மை. இன்னொரு பொதுவான தவறான புரிதல், இந்த கிகிகி சத்தம் கோபத்தின் அல்லது ஆக்ரோஷத்தின் அடையாளம் என்பது. சில சமயங்களில் பூனை இந்த சத்தத்தை எழுப்பும்போது அதன் உடல் மொழி கொஞ்சம் பதட்டமாகத் தெரியலாம். வால் வேகமாக ஆடுவது, காதுகள் பின்னோக்கிச் செல்வது போன்றவை கோபத்தின் அறிகுறிகளாகத் தோன்றலாம். ஆனால் இங்கே நடப்பது கோபம் அல்ல, அது தீவிரமான கவனம் மற்றும் விரக்தியின் கலவை. ஒரு வேட்டைக்காரன் தன் இரையின் மீது முழு கவனத்தையும் செலுத்தும்போது இருக்கும் ஒரு மனநிலை அது. அது ஆக்ரோஷம் அல்ல, அது ஒரு நோக்கம், இன்டென்ட். பூனை அந்த பறவையின் மீது கோபமாக இல்லை, மாறாக அந்த பறவையை பிடிக்க முடியவில்லையே என்ற விரக்தியில் இருக்கிறது. இந்த இரண்டு உணர்ச்சிகளுக்கும் இடையே ஒரு மெல்லிய கோடுதான் உள்ளது. உண்மையான கோபத்தில் இருக்கும் பூனை உருமும், கிரவுல், சீறும், ஹீஸ் அல்லது அலறும், யவுல். ஆனால் இந்த கிகிகி சத்தம் என்பது வேட்டை சூழலில் மட்டுமே பொதுவாக காணப்படும் ஒரு சிறப்பு ஒலி. எனவே உங்கள் பூனை உங்களை பார்த்து இந்த சத்தத்தை எழுப்பினால் ஒழிய நீங்கள் பயப்படத் தேவையில்லை. அது தன் உள்ளிருக்கும் புலியை வெளியே காட்டுகிறது, அவ்வளவுதான். வீட்டிற்குள் வளரும் பூனைகளுக்கு இந்த நடத்தை உளவியல் ரீதியாக எவ்வளவு முக்கியமானது என்பதைப் பற்றி பேசுவோம். காடுகளில் அல்லது வெளியில் சுற்றும் பூனைகளுக்கு தங்கள் வேட்டை உள்ளுணர்வுகளை பயன்படுத்த ஏராளமான வாய்ப்புகள் கிடைக்கின்றன. அவை எலிகள், பறவைகள், பூச்சிகள் என்று எதையாவது துரத்தி தங்கள் ஆற்றலை செலவிடுகின்றன. ஆனால் நான்கு சுவர்களுக்குள் பாதுகாப்பாக வளரும் பூனைகளுக்கு இந்த வாய்ப்புகள் கிடைப்பதில்லை.
அவற்றின் வாழ்க்கை மிகவும் கணிக்கக்கூடியதாக இருக்கிறது. உணவு, உறக்கம், விளையாட்டு. இது அவற்றுக்கு பாதுகாப்பானதென்றாலும் சில சமயங்களில் சலிப்பை ஏற்படுத்தக்கூடும். அவற்றின் உள்ளே இருக்கும் அந்த வேட்டை ஆற்றல் வெளியேற ஒரு வழி தேடிக்கொண்டே இருக்கும். இந்த சூழலில்தான் ஜன்னல் வழியாக ஒரு பறவையை பார்ப்பது அவற்றின் வாழ்க்கையில் ஒரு பெரிய கிளர்ச்சியை ஏற்படுத்துகிறது. அந்த கிகிகி சத்தம் என்பது அந்த அடக்கப்பட்ட வேட்டை ஆற்றலை வெளிப்படுத்த ஒரு வழியாகவும், அது ஒரு மன அழுத்தத்தை குறைக்கும் செயல்பாடு, ஸ்ட்ரெஸ் ரிலீவிங் ஆக்டிவிட்டி போன்றது. அந்த சில நிமிடங்கள் அது வேட்டையாடுவது போன்ற ஒரு கற்பனை உலகில் வாழ்கிறது. இது அவற்றின் மன ஆரோக்கியத்திற்கு மிகவும் முக்கியம். இந்த நடத்தைக்கு பின்னால் உள்ள ஹார்மோன்களின் பங்கையும் நாம் பார்க்க வேண்டும். ஒரு பூனை இரையை பார்க்கும்போது அதன் உடலில் அட்ரினலின் அட்ரினலின் போன்ற ஹார்மோன்கள் சுரக்கத் தொடங்குகின்றன. இந்த ஹார்மோன்கள்தான் சண்டையிடு அல்லது தப்பி ஓடு, ஃபைட் ஆர் ஃபிளைட் என்ற பிஆர் வினையை தூண்டுகின்றன. பூனையின் விஷயத்தில் இது வேட்டையாடு, ஹண்ட் என்ற உள்ளுணர்வை தூண்டுகிறது. அதன் இதயத் துடிப்பு அதிகரிக்கிறது, தசைகள் இறுக்கமாகின்றன, புலன்கள் கூர்மையாகின்றன. அது வேட்டைக்கு முழுமையாக தயாராகிவிடுகிறது. ஆனால் அந்த ஆற்றலை பயன்படுத்த முடியாத போது, அதாவது இரையை துரத்த முடியாத போது, அந்த ஹார்மோன்களின் தாக்கம் உடலில் ஒருவித பதட்டத்தை உருவாக்குகிறது. அந்த பதட்டத்தின் உடல் ரீதியான வெளிப்பாடுதான் இந்த வேகமான தாடை அசைவுகளும் கிகிகி சத்தமும். இது கிட்டத்தட்ட ஒரு ஸ்பிரிண்டர் ஓட்டப்பந்தயம் தொடங்குவதற்கு முன் ஸ்டார்டிங் பிளாக்கில் பதட்டத்துடன் தன் கால்களை அசைப்பது போன்றது. அந்த ஆற்றல், அந்த வேகம், அந்த சக்தி எல்லாம் வெளிப்பட தயாராக இருக்கிறது. ஆனால் அதற்கான வாய்ப்பு கிடைக்கவில்லை. அந்த தவிப்புதான் இந்த விசித்திரமான ஒலியாக மாறுகிறது. ஒரு முக்கியமான கேள்வி எழுகிறது. என் பூனை இப்படி அடிக்கடி சத்தம் போடுகிறதென்றால் அது வீட்டிற்குள் மகிழ்ச்சியாக இல்லையா? அது வெளியே செல்ல விரும்புகிறதா? இது பல பூனை உரிமையாளர்களின் மனதில் எழும் ஒரு கவலை. பதில்: அப்படியில்லை. இந்த கிகிகி சத்தம் உங்கள் பூனை மகிழ்ச்சியற்றதாக இருக்கிறது என்பதற்கான அறிகுறி அல்ல. மாறாக அதன் உள்ளுணர்வுகள் மிகவும் ஆரோக்கியமாகவும் கூர்மையாகவும் இருக்கின்றன என்பதற்கான அறிகுறி. ஒரு பூனை வேட்டையாடத் துடிப்பது அதன் இயல்பு. அது வீட்டில் பாதுகாப்பாகவும் அன்பாகவும் வளர்ந்தாலும் அந்த இயல்பை மாற்ற முடியாது. இந்த சத்தம் அது தன் இயல்பை வெளிப்படுத்த ஒரு வழி, அவ்வளவுதான். உண்மையில் ஒரு பூனை எதையாவது பார்த்து உற்சாகமடைவது அதன் மனநிலை நன்றாக இருக்கிறது என்பதையே காட்டுகிறது. அது சலிப்பாகவோ அல்லது மனச்சோர்வாகவோ இருந்தால் அது எதிலும் ஆர்வம் காட்டாமல் மூலையில் படுத்துக் கிடக்கும். எனவே உங்கள் பூனை ஜன்னல் ஓரத்தில் ஒரு நேஷனல் ஜியோகிராபிக் சேனலை பார்ப்பது போல பறவைகளை பார்த்து சத்தம் போட்டால் கவலைப்படாதீர்கள். அது அதன் கேட் டிவி கேட் டிவி நேரத்தை அனுபவிக்கிறது என்று நினைத்துக் கொள்ளுங்கள்.
சரி, உங்கள் பூனை இப்படி சத்தம் போடும்போது ஒரு உரிமையாளராக நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? இதை பாராட்ட வேண்டுமா? கண்டுகொள்ளாமல் விட வேண்டுமா? அல்லது திசை திருப்ப வேண்டுமா? சிறந்த அணுகுமுறை அமைதியாக கவனிப்பதுதான். இது ஒரு இயல்பான மற்றும் பாதிப்பில்லாத நடத்தை. அதனால் நீங்கள் அதை தடுக்கவோ அல்லது தண்டிக்கவோ கூடாது. அது அதன் உள்ளுணர்வுகளை வெளிப்படுத்துகிறது. அதை நாம் மதிக்க வேண்டும். நீங்கள் மெதுவாக அதன் அருகில் சென்று அமைதியான குரலில் அதனுடன் பேசலாம். என்னடா, பறவையை பார்த்தியா என்பது போல. இது அதை அமைதிப்படுத்த உதவும். ஒருவேளை அது மிகவும் விரக்தியாகத் தெரிந்தால், அதாவது ஜன்னலை கீறுவது அல்லது கத்துவது போல இருந்தால், நீங்கள் அதன் கவனத்தை திசை திருப்பலாம். ஒரு விளையாட்டுப் பொருளை எடுத்து வந்து அதனுடன் விளையாட ஆரம்பிக்கலாம். இதன் மூலம் அதன் வேட்டை ஆற்றலை ஒரு ஆக்கப்பூர்வமான மற்றும் பாதுகாப்பான வழியில் செலவிட நீங்கள் உதவலாம். ஆனால் ஒருபோதும் அதற்காக அதை திட்டவோ அல்லது பயமுறுத்தவோ கூடாது. இது அதன் இயல்பான குணம் என்பதை புரிந்து கொள்வதுதான் ஒரு நல்ல பூனை பெற்றோரின் முதல் படி. பூனையின் இந்த வேட்டை உள்ளுணர்வை நாம் எப்படி ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்தலாம்? இதுதான் மிக முக்கியமான பகுதி. உங்கள் பூனை ஒரு வேட்டைக்காரன் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டால் அதன் வாழ்க்கையை இன்னும் சுவாரஸ்யமாக்க முடியும். அந்த கிகிகி சத்தம் எனக்கு விளையாட வேண்டும், எனக்கு ஒரு சவால் வேண்டும் என்று உங்கள் பூனை உங்களுக்கு அனுப்பும் ஒரு சமிக்ஞை. அந்த ஆற்றலை சரியான வழியில் திசை திருப்ப நீங்கள் அதனுடன் தினமும் விளையாட வேண்டும். இறகுகள் கட்டப்பட்ட குச்சிகள், ஃபெதர் வாண்ட்ஸ், பந்து பொம்மைகள் அல்லது புதிர் தீவனங்கள், பசில் ஃபீடர்ஸ் போன்றவற்றை நீங்கள் பயன்படுத்தலாம். விளையாடும்போது ஒரு இரையைப் போலவே அந்த பொம்மையை அசைக்க வேண்டும். தரையில் மெதுவாக இழுப்பது, திடீரென்று மறைப்பது, பாய வைப்பது போல. இது பூனையின் வேட்டை உள்ளுணர்வுகளை திருப்திப்படுத்தும். விளையாட்டு முடிந்ததும் அதற்கு பிடித்தமான ஒரு சிறிய விருந்து, ட்ரீட் கொடுங்கள். இது வெற்றிகரமாக வேட்டையாடிய உணர்வை அதற்கு கொடுக்கும். இப்படிச் செய்வதன் மூலம் அதன் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை நீங்கள் மேம்படுத்தலாம். மேலும் விரக்தியால் ஏற்படும் தேவையற்ற நடத்தைகளையும் குறைக்கலாம். இப்போது இன்னொரு கோணத்தில் பார்ப்போம். என் பூனை இப்படி சத்தமே போடுவதில்லையே, என் பூனைக்கு ஏதேனும் பிரச்சனையா என்று சில உரிமையாளர்கள் கவலைப்படலாம். இல்லை, கவலைப்பட ஒன்றுமில்லை. எல்லா பூனைகளும் இந்த கிகிகி சத்தத்தை எழுப்புவதில்லை. மனிதர்களில் சிலர் அதிகம் பேசுவார்கள், சிலர் அமைதியாக இருப்பார்கள். அதுபோலவே பூனைகளிலும் ஒவ்வொரு பூனைக்கும் ஒரு தனிப்பட்ட குணம் உண்டு. சில பூனைகள் தங்கள் உற்சாகத்தையும் விரக்தியையும் வேறு வழிகளில் வெளிப்படுத்தலாம். அவை வாலை மட்டும் ஆட்டலாம் அல்லது அமைதியாக இரையை கண்காணிக்கலாம். சில பூனைகள், குறிப்பாக சிறு வயதில் தாயிடமிருந்து பிரிக்கப்பட்ட பூனைகள், சில உள்ளுணர்வு நடத்தைகளை கற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம். மேலும் ஒரு பூனையின் வேட்டை தூண்டுதல், பிரே டிரைவு குறைவாக இருந்தால் அது இந்த சத்தத்தை எழுப்பாமல் இருக்கலாம். உங்கள் பூனை ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் மற்றபடி சாதாரணமாகவும் இருந்தால் அது இந்த சத்தத்தை எழுப்பாதது பற்றி நீங்கள் கவலைப்படத் தேவையில்லை. ஒவ்வொரு பூனையும் ஒரு தனி பிறவி. அதன் தனித்துவத்தை நாம் கொண்டாட வேண்டும். இந்த கிகிகி சத்தம் பூனையின் இனத்தை பிரீட் பொறுத்து மாறுபடுமா? இது ஒரு சுவாரஸ்யமான ஆராய்ச்சி பகுதி. பொதுவாக இந்த நடத்தை எந்த இனப்பூனையிடமும் காணப்படலாம். இது ஒரு அடிப்படை உள்ளுணர்வு. இருப்பினும் சில இனங்கள் மற்றவற்றை விட அதிக குரல் கொடுப்பவையாகவும் வோக்கல் அதிக ஆற்றல் கொண்டவையாகவும் இருக்கின்றன. உதாரணமாக சயாமீஸ் சயமீஸ் பூனைகள் மிகவும் பேசக்கூடியவை என்று பெயர் பெற்றவை. அவை தங்கள் உணர்ச்சிகளை பல்வேறு ஒலிகள் மூலம் வெளிப்படுத்தக்கூடும். எனவே ஒரு சயாமிஸ் பூனை இந்த கிகிகி சத்தத்தை அடிக்கடி மற்றும் உரக்க எழுப்ப வாய்ப்புள்ளது. அதே சமயம் பெர்சியன் பெர்சியன் பூனைகள் போன்ற அமைதியான இனங்கள் இதை குறைவாக வெளிப்படுத்தலாம். மேலும் பெங்கால் பெங்கால் அல்லது சவன்னா சவானா போன்ற காட்டுப் பூனைகளின் இரத்தக் கலப்பு கொண்ட இனங்கள் மிகவும் வலுவான வேட்டை உள்ளுணர்வுகளைக் கொண்டிருப்பதால் இந்த நடத்தையை அதிகமாக வெளிப்படுத்த வாய்ப்புள்ளது. ஆனால் இறுதியில் இது பூனையின் தனிப்பட்ட குணத்தைப் பொறுத்தது. எந்த இனமாக இருந்தாலும் அந்த வேட்டைக்காரன் உள்ளே இருக்கிறான் என்பது மட்டும் உறுதி. இந்த கிகிகி சத்தத்திற்கும் பூனைகளின் மற்ற வேட்டை நடத்தைகளுக்கும் தொடர்புண்டா? நிச்சயம் உண்டு. இது ஒரு தனித்த செயல் அல்ல. இது ஒரு முழுமையான வேட்டை வரிசையின் ஹண்டிங் சீக்வென்ஸ் ஒரு பகுதி. பூனை இரையை பார்த்தவுடன் செய்யும் முதல் காரியம் அதன் மீது முழு கவனத்தையும் செலுத்துவது. கண்கள் அகல விரியும், காதுகள் இரையின் திசையை நோக்கித் திரும்பும். அடுத்ததாக அது தன் உடலை தாழ்த்தி பதுங்க ஆரம்பிக்கும். அதன் பிறகுதான் அந்த பிரபலமான பிட்டத்தை ஆட்டும் பட் விகில் நடத்தை வரும். இது பாய்வதற்கு முன் தன் கால்களை சரியான நிலையில் வைத்து சமநிலையை சரிபார்க்கும் ஒரு செயல். இந்த எல்லா செயல்களுக்கும் நடுவே அல்லது அதற்கு முன்பாகத்தான் அந்த கிகிகி சத்தம் வெளிப்படுகிறது. இது அந்த வேட்டைக்கான மன மற்றும் உடல் ரீதியான தயாரிப்பின் ஒரு பகுதி. எனவே இந்த சத்தத்தை நீங்கள் கேட்கும்போது உங்கள் பூனையின் மற்ற உடல் மொழிகளையும் கவனியுங்கள். அது ஒரு முழுமையான நாடகத்தனமான வேட்டை நிகழ்ச்சியை உங்களுக்கு நடத்திக் காட்டுகிறது. இது அதன் இயற்கையான திறமைகளின் ஒரு அற்புதமான காட்சி. உலகெங்கிலும் உள்ள பூனை உரிமையாளர்கள் இந்த சத்தத்திற்கு பல வேடிக்கையான விளக்கங்களை கொடுத்துள்ளனர். சிலர் தங்கள் பூனை மோர்ஸ் குறியீட்டில் மோர்ஸ் குறியீடு வேற்று கிரகவாசிகளுடன் பேசுகிறது என்று வேடிக்கையாகச் சொல்வார்கள். வேறு சிலரோ அது பறவைகளை வசைபாடுகிறது அல்லது கீழே வா, உன்னுடன் விளையாட வேண்டும் என்று அழைக்கிறது என்று கற்பனை செய்வார்கள். இணையத்தில் பூனைகள் இந்த சத்தத்தை எழுப்பும் வீடியோக்களுக்கு வேடிக்கையான டப்பிங் செய்து பல மீம்கள் உருவாக்கப்பட்டுள்ளன.
அந்த சிவப்பு பறவை நேற்று என்னை பார்த்து சிரித்தது, இன்று நான் அதை பிடிப்பேன் என்பது போல. இந்த வேடிக்கையான விளக்கங்கள் பூனைகள் நம் வாழ்வில் எவ்வளவு மகிழ்ச்சியையும் சிரிப்பையும் கொண்டு வருகின்றன என்பதற்கு ஒரு சான்று. அறிவியல் விளக்கங்கள் ஒருபுறம் இருந்தாலும், நமது செல்லப் பிராணிகளின் ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு கதையை உருவாக்குவது நாம் அவற்றின் மீது வைத்திருக்கும் அன்பின் ஒரு அழகான வெளிப்பாடு. உங்கள் பூனையின் கிகிகி சத்தத்திற்கு நீங்கள் என்ன அர்த்தம் கற்பிக்கிறீர்கள்? அதை நினைத்து சிரித்துக் கொள்ளுங்கள். பரிணாம வளர்ச்சியின் கண்ணோட்டத்தில் இந்த நடத்தை ஏன் இன்றும் தொடர்கிறது? ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மனிதர்களுடன் வாழ்ந்து உணவுக்காக வேட்டையாட வேண்டிய அவசியம் இல்லாத போதிலும் இந்த உள்ளுணர்வு ஏன் அழியவில்லை? இதற்குக் காரணம், பரிணாம வளர்ச்சி என்பது மிக மெதுவாக நிகழும் ஒரு செயல். பத்தாயிரம் ஆண்டுகள் என்பது பரிணாம வளர்ச்சி காலண்டரில் ஒரு சிறிய புள்ளி மட்டுமே. பூனைகளின் மூளை இன்றும் காடுகளில் வாழும் அவற்றின் மூதாதையர்களின் மூளையைப் போலவே வடிவமைக்கப்பட்டுள்ளது. அந்த வேட்டை உள்ளுணர்வுகள் அவற்றின் பக்காவுக்கு அவசியமாக இருந்தன. கூர்மையான புலன்கள், வேகமான அனிச்சை செயல்கள் மற்றும் துல்லியமான வேட்டை நுட்பங்கள் ஆகியவைதான் அவற்றை காப்பாற்றின. இந்த கிகிகி சத்தம் என்பது அந்த நுட்பங்களின் ஒரு பகுதியான கொல்லும் கடியின் ஒரு பயிற்சி. இந்த உள்ளுணர்வுகள் இன்னும் வலுவாக இருப்பது பூனைகள் எவ்வளவு திறமையான வேட்டைக்காரர்கள் என்பதைக் காட்டுகிறது. நாம் వాతికి ఎంట్ సురక్షితమైన జీవితాన్ని ఇచ్చినా వాటి అడవి వారసత్వాన్ని వాటి నుండి తీసివేయలేము. அதுதான் பூனைகளை மிகவும் தனித்துவமான மற்றும் மர்மமான உயிரினங்களாக மாற்றுகிறது. ஆக, இந்த கிகிகி சத்தத்தின் உண்மையான ரகசியம் என்ன? நாம் பார்த்த பல கோட்பாடுகளையும் தொகுத்துப் பார்ப்போம். இது வெறும் உற்சாகத்தின் வெளிப்பாடா? ஆம், ஒரு பகுதி அதுதான். இது விரக்தியின் குரலா? நிச்சயம், அதிலும் உண்மை இருக்கிறது. இது கொல்லும் கடிக்கான ஒத்திகையா? இதுதான் மிகவும் வலுவான அறிவியல் விளக்கமாகத் தெரிகிறது. உண்மை என்னவென்றால், இது இவை அனைத்தின் ஒரு கலவையாக இருக்கலாம். ஒரு பூனை இரையை பார்க்கும்போது அதன் மூளையில் ஒரே நேரத்தில் பல உணர்ச்சிகளும் உள்ளுணர்வுகளும் மோதிக்கொள்கின்றன. உற்சாகம், ஆர்வம், கவனம், விரக்தி மற்றும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக அதன் மரபணுக்களில் பதிந்துள்ள வேட்டை திட்டம், இவை அனைத்தும் சேர்ந்து ஒரு சிக்கலான நடத்தையை உருவாக்குகின்றன. அதன் விளைவுதான் இந்த விசித்திரமான, வேடிக்கையான மற்றும் கொஞ்சம் மர்மமான கிகிகி சத்தம். இது ஒரு ஒற்றை கேள்விக்கான ஒற்றை பதில் அல்ல. இது பூனைகளின் சிக்கலான உள் உலகத்தை புரிந்து கொள்வதற்கான ஒரு ஜன்னல்.
ஒவ்வொரு முறை உங்கள் பூனை இந்த சத்தத்தை எழுப்பும்போதும் நீங்கள் அதன் காட்டு மூதாதையர்களின் ஒரு சிறிய பகுதியை நேரடியாக பார்க்கிறீர்கள். அப்போ பூனை பெற்றோர்களே, இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், உங்க செல்ல பூனை ஜன்னல் பக்கத்துல நின்னு கிகிகின்னு கத்துனா அதுக்கு பைத்தியம் பிடிக்கல, அது உங்களை திட்டல, அதுக்கு உடம்பு சரியில்லாமலும் போகல. அதுக்குள்ள இருக்கிற அந்த குட்டி வேட்டைக்காரன், அந்த மினி டைகர் அதோட இயல்பான ஆழமான குணத்தை வெளிப்படுத்துது. அது உற்சாகம், விரக்தி மற்றும் பல்லாயிரம் ஆண்டுகால பரிணாம வளர்ச்சியின் ஒரு அழகான கலவை. நம்மள சில சமயம் கண்டுக்காம இருந்தாலும், நம்ம காலை நான்கு மணிக்கு எழுப்பிவிட்டாலும், விலை உயர்ந்த மெத்தையை விட அட்டைப்பெட்டியை அதிகம் நேசித்தாலும், இந்த மாதிரி சின்ன சின்ன ரகசியங்கள் தான் அவங்கள நமக்கு இன்னும் ஸ்பெஷலா காட்டுது. அவங்க நம்ம வீட்டு ராஜா ஸ்லாஷ் ராணி மட்டும் இல்ல, நம்ம இதயத்தோட ஒரு பகுதி. இந்த ரகசியம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க, உங்க பூனை பைத்தியம் பிடிச்ச நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரி, கடைசியா ஒரு கேள்வி. உங்க பூனை இந்த மாதிரி சத்தம் போடும்போது அதோட உடலசைவு எப்படி இருக்கும்? வால் எப்படி ஆடும்? கமெண்ட்ல எங்க கூட பகிர்ந்துக்கோங்க.